Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரவுல கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். யோனா இரண்டாம் அதிகாரத்துல ஏழாவது வாக்கியத்தின் முதல் பகுதி. என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். யோனா தன்னுடைய ஆத்துமா தோய்ந்து போகும்போது கர்த்தரை நினைத்தானா. கர்த்தர் அவனுடைய ஜெபத்துக்கு அவர் பதிலை கொடுத்தார். அவனும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற யாரோ ஒரு ஊழியக்காரர் தோய்ந்து போய் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, மற்றவங்க பேசுகிற வார்த்தைகளை கேட்டு தோய்ந்து போயிருக்கீங்கல்ல, ஊழிய பாதையில அடுத்த கட்டத்தை பார்க்க முடியாமல் தோய்ந்து போயிருக்கீங்கல்ல, நீங்க உங்களுக்கு உறுதுணையா இருந்தவங்க எல்லாம் உங்களை கையை கழுவிட்டு உங்களை நடுத்தருவில் நிக்க வச்சது போல விட்டுட்டு போனதுனால தோய்ந்து போயிருக்கீங்களா? இல்ல உங்களுடைய வாழ்க்கையில ஃபெயிலியர்ஸை பார்த்து பார்த்து சகோதரனே சகோதரியே நீங்க தோய்ந்து போயிருக்கீங்களா? எழுந்து கொள்ள கூட முடியாத, அதாவது தெம்பு கூட இல்லாத நிலைமையில தோய்ந்து போயிருக்கீங்களா? யோனா பாருங்க, அவன் தோய்ந்து போகையில் கர்த்தரை அவன் நினைத்தான். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, உங்களுடைய தோய்ந்து போன இந்த சூழ்நிலையில நீங்க கர்த்தரை நினைத்து கொள்ளுங்க. கர்த்தரை நினைத்து பார்த்தவங்க ஒருத்தர் கூட வெட்கப்பட்டு போனதே கிடையாது. கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்ததை வேதத்துல அநேக கதாபாத்திரங்களை நீங்க பார்க்க முடியும், இன்க்ளூடிங் யோனா. இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், தோய்ந்து போன சூழ்நிலையில இருக்கீங்களா, கர்த்தரை நினைச்சுக்கோங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்ம ஏழைக்கு பலன், எளியவருக்கு அவர் திடனா இருக்கிறார், வெயிலுக்கு ஒதுங்குகிற நிழலா இருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க தோய்ந்து போன சூழ்நிலையில இருக்கீங்கல்ல, உட்கார்ந்து அழாதீங்க, கண்களை தொடச்சிருங்க. நம்மளை உருவாக்குகிற தேவன், நமக்கு உதவி செய்கிற தேவன், நமக்கு பக்கபலனா இருக்கிற தேவன் நமக்கு உண்டு. அவர் ஜீவன் உள்ள தேவன். அவர் செத்த தேவன் அல்ல, அவர் ஜீவனுள்ள தேவன். அந்த ஜீவனுள்ள தேவனுடைய கரத்தை நம்ம பிடிச்சுக்கலாம். இந்த இரவுல கர்த்தர் சொல்கிறார், தோய்ந்து போகிற போயிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரம பிதாவே, என்னோடு இணைந்து யார் யார் நான் தோய்ந்து இருக்கிறேன், சோர்ந்து போயிருக்கிறேன், எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு கேட்பாரற்ற நிலைமையில இருக்கேன், தனிமையில இருக்கேன், நான் அனாதையை போல இருக்கிறேன், தோய்ந்து போயிருக்கிறேன், என் ஜீவனை எடுத்துக்கொண்டால் நன்றாயிருக்கும் என்று யார் யார் அழுது கொண்டிருக்காங்களோ, என் கர்த்தர் ஆண்டவரே, யார் யார் ஆண்டவரே இந்த நேரத்தில் தன்னுடைய ஜெபத்தை மாற்றி கர்த்தாவே என்னை நினைத்து கொள்ளும் என்று என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ, என் கர்த்தர் நிச்சயமாகவே உதவி செய்வீர் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆண்டவரே, என் கர்த்தர் உதவி செய்யுங்க, ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. யோனாவுக்கு உதவி செய்த தேவன் எங்களுக்கும் உதவி செய்யுங்க. எஸ்தருக்கு உதவி செய்த தேவன் எங்களுக்கும் உதவி செய்யுங்க.
யார் யார் தன்னுடைய நெருக்கத்துல தோய்ந்து போகிற நிலைமையில தாவீதை போல உம்மை நோக்கி உம்மை மட்டுமே நினைத்து கொண்டு உட்கார்ந்துருக்காங்களோ, சுகத்தை தாங்க, பலத்தை தாங்க, விமோச்சனத்தை நீர் கட்டளையிடுங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறபடியால் உமக்கு நன்றி, செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி. இந்த இரவுல ஆண்டவரே யார் யார் தோய்ந்திருக்காங்களோ அவங்களுடைய ஆத்துமாவை நீர் ஆண்டவரை உற்சாகப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால். இந்த வார்த்தை அவர்களை உற்சாகப்படுத்தட்டும் ஆண்டவரே. காலை எழுந்து கொள்ளும் போது பலனுள்ளவர்களாய் எழுந்து கொள்ள கிருபை செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். எல்லா கையிலும் ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.